அட பாவிங்களா, ஓடிடியில் வெளியானது ஒரு குத்தமாடா? இந்தியன் தாத்தாவை கதறவிடும் இணையவாசிகள். அதுவும் எப்படி தெரியுமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் நேற்று Indian 2 திரைப்படம் வெளியானது. படம் வெளியான போது மிகப்பெரிய அளவில் ட்ரோல்களை சந்தித்த இந்த Indian 2 படம் பார்த்தீங்கன்னா இப்போது ஓடிடியில் வெளியாகிறதுனால மீண்டும் கடுமையான ட்ரோல்களை சந்திச்சிட்டு வருது. தாத்தா வராரு, கதற விட போறாரு அப்படின்னு அனிருத் பாடின அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாகி போச்சு. இந்தியன் தாத்தாவை தான் நெட்டிசன்கள் வந்து கதற விட்டுட்டு இருக்காங்க. 80களில் பிறந்தவர்களுக்கும் 90களில் பிறந்தவர்களுக்கும் இந்தியன் தாத்தா ஏற்படுத்திய தாக்கம் அந்த காலகட்டத்தில் மிக பெருசு. மிகவும் சாமானியமான மக்கள் லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரிகளால் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஜனரஞ்சகமான படமாக எடுத்திருந்தாங்க Indian 1 அப்படிங்கிற இந்தியன் படம். மிக மிக எளிமையான கதையான இந்த இந்தியன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குற அரசு அதிகாரிகளால் தன்னோட மகளையே பறிகொடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுறாரு இந்தியன் தாத்தா. லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களை தேடி தேடி கொல்வார். கடைசியில் சொந்த மகனையுமே லஞ்சம் வாங்கினதுக்காக கொன்றுவார். லஞ்சம் வாங்குறவங்க யாராக இருந்தாலுமே இந்தியன் தாத்தா கொல்வார் அப்படிங்கிற இந்தியன் படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆனுச்சு. இந்த படத்தில் இருக்கிற காட்சிகள் எல்லாமே இன்றைக்கும் பலராலும் பாராட்டப்படுது. இப்படி ஒரு படத்தை shankar நினைச்சாலும் இன்னொரு தடவை எடுக்க முடியாது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. Kamalhasan ஏ மீண்டும் நடித்தாலும் அப்படி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் 2K கிட்ஸின் காலமான இப்போது மீண்டும் இந்தியன் தாத்தா Indian 2 வடிவில் வந்தார். shankar எடுத்த படங்கள்லேயே இந்த படம் தான் கடுமையான விமர்சனங்களை சந்திச்சது, பயங்கரமான ட்ரோல்ஸையும் சந்திச்சது. Shankar ஐ பொறுத்த வரைக்கும் எளிமையான மக்களோட வழியை பிரம்மாண்ட கதையின் மூலம் காட்டுவார். அவர் எடுத்த எல்லா படங்களும் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எடுத்த பாய்ஸ் படம் விமர்சனங்களை சந்தித்தாலும் இன்றைக்கு உள்ள 2K கிட்ஸுக்கு பிடித்த படமாக பாய்ஸ் படம் இருக்குது. மற்றபடி அவர் எடுத்த எந்த படமும் மோசம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் shankar எடுத்த Indian 2 படத்தின் மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இந்தியன் 1ஓட வெற்றி வந்து அந்த மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இசையும் பெருசாக இல்லை. 2K kids நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்குறாங்க. ஏஆர் ரகுமானுக்கு பதில் அனிருத் இந்த படத்துக்கு இசையமைத்ததையே ரசிகர்கள் வந்து பெருசாக ஏற்றுக்கல. அங்கே ஆரம்பிச்சது தான் இந்த பிரச்சனை. படத்தில் கதையிலையும் பல குறைகள் இருந்ததை ரசிகர்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்தியன் தாத்தா ஊழல்வாதிகளை கதற விடுவார் அப்படின்னு சொல்லி படம் பார்க்க போன ரசிகர்களை கதற விட்டார். இந்தியன் தாத்தாவையே கதற விடும் அளவுக்கு விமர்சனங்களை ரசிகர்களும் வைக்க தொடங்கிட்டாங்க. Indian 2 படம் வெளியான முதல் வாரம் முழுவதுமே கடுமையான எதிர்மறை விமர்சனங்களை சந்திச்சது. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் விட்டுட்டாங்க. இந்த நிலையில் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் படம் வந்து நேற்று வெளியானது. மீண்டும் Indian 2 படத்தை விமர்சித்து வராங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்தியன் தாத்தாவை வேறு பிரச்சனை வர வரைக்கும் ரசிகர்கள் விடமாட்டாங்க அப்படிங்கிறத தெரியுது. அந்த அளவுக்கு உக்கிரமாக வந்து ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.